ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவே முக்கியமான ஒரு பதிவு தாங்க. நாளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திற்கான தை அமாவாசை பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இந்த அமாவாசையிலிருந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் இந்த ஆறு ராசிக்காரர்கள் இந்த அமாவாசையிலிருந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து பெற போகிறாங்க. அதாவது ஒரு மாதத்திற்கு இந்த பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. அப்படிப்பட்ட அந்த அதிர்ஷ்டகரமான ஆறு ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பற்றியும் அமாவாசையினுடைய சிறப்புகளை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டு மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டு மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினமானது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியதற்கும் முன்னோர் வழிபாடு செய்வதற்கும் ரொம்பவே மகத்துவமான நாள். அதிலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை போன்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நிலையில பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று தை அமாவாசையானது கடைபிடிக்கக்கூடிய நிலையில முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வது மிகப்பெரிய நன்மைகளை தரும். அதிலும் இந்த அற்புதமான நாளில் ஆறு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் நல்ல நல்ல வாய்ப்புகளும் வந்து கிடைக்க போகுது. அந்த ஆறு ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையாக பாருங்க. ரொம்பவே அற்புதமான இந்த அமாவாசை நாளில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகளில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசினா மேச ராசி தாங்க. மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நெருப்புத்தன்மை உடையவர்கள். அதாவது தன் தன்னுடைய சொந்த காலில் நிற்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய இவர்களுக்கு இந்த தை அமாவாசையில இருந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுது. இந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு பெற்றோர்களுடைய உறவுல சுமூகமான அன்பானது அதிகரிக்கும். மேலும் இவர்களுடைய பிஸ்னஸ் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு தொழிலையோ அல்லது ஒரு வேலையை செய்துட்ருக்காங்க அப்படின்னாலுமே கூட இவங்களுக்குன்னு தனியாக ஒரு சைட் பிஸ்னஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். மேலும் செவ்வாயை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய மேசம் ராசி நேயர்களுக்கு எப்போதுமே முன்கோபமானது அதிகமாக தாங்க இருக்கும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. வேகம் மட்டும் இல்லாமல் விவேகத்தோடும் சேர்ந்து காணப்படக்கூடிய மேசராசி நேயர்களே இந்த முறை வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். மேலும் நீங்கள் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதை திட்டமிட்டு செய்யும் பொழுது அதில் நிறைய வெற்றிகள் கிடைக்கும். மேலும் உங்களுடைய வேலைகள் எல்லாமே வந்து நிறைவேறும். அரசு மூலமாக நீங்கள் பலனடையக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக தாங்க இருக்கின்றது.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி, வருமான உயர்வு போன்றவை எல்லாமே வந்து கிடைக்க போகுது. மேலும் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மேலதிகாரிகள் உடனான உறவானது மேம்பாடு அடையும். இந்த அமாவாசை நாள்ல இருந்து உங்களுடைய பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாகும். மேலும் உங்களுக்கு லாபம் கிடைப்பதற்கான நேரமாகவும் காணப்படுது. இந்த நேரத்தில் புதிய வேலையில கூட நீங்கள் சேரலாம். மேலும் ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னா கூட இந்த டைமில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. தை அமாவாசைக்கு பிறகு பலவிதமான நன்மைகளை எல்லாம் நீங்கள் பெறுவீங்க. கூடவே காதல் திருமணமானது உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. திருமண முயற்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். மேலும் முயற்சிக்கு சாதகமான பலன்கள் எல்லாத்தையுமே வந்து இந்த முறை அடைய போறீங்க. தை அமாவாசைக்கு பிறகு அற்புதமான பலன்களை பெறக்கூடிய ராசிகளில் ரெண்டாவதாக இருக்கக்கூடியது அப்படின்னா ரிஷபராசி தாங்க. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவர்களுக்கு மிகவும் மரியாதை கொடுக்க தெரிந்தவர்கள். அதாவது இந்த ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு புனித யாத்திரை, ஆன்மீக நாட்டம் போன்றவை எல்லாமே வந்து இந்த தை மாதத்திற்கு பிறகு அதிகரிக்குங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் அதில் புதிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக ஒரு நல்ல லாபமும் வந்து கிடைக்க போகுது. வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்க இந்த டைம் உங்களுக்கு அது வந்து சக்ஸஸ் ஆகிடும். மேலும் போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்குங்க. அங்கேருந்து கூட உங்களுக்கு நல்ல செய்திகளானது தேடி வரலாம். நிதிநிலை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து அடைவீங்க. முன்னோர் வழிபாடானது உங்களுக்கு மிக மிக முக்கியம். அதனால் தவறாமல் தை அமாவாசையில் முன்னோர்களுடைய வழிபாடை வந்து மேற்கொள்ளுங்க. பெற்றோர்களுடைய ஆசையை வந்து பெற்றுக்கோங்க. அதுவும் உங்களுக்கு நிறைய நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். தை அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகளில் மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கடகம் ராசி தாங்க. கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முறை உங்களுக்கு மிகவும் அற்புதமான வாய்ப்புகள் எல்லாமே வந்து கிடைக்க போகுது. அதாவது கடகம் ராசியை சேர்ந்தவர்களுடைய குடும்பத்தில் ஒற்றுமையானது அதிகரிக்கும். ஏதாவது சின்ன சின்ன மன சங்கடங்கள் இருந்து பிரிவில் இருந்தீங்க அப்படின்னா கூட இந்த முறை வந்து ஒன்று சேர்வதற்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. கூட்டுத் தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே மகிழ்ச்சியான சூழ்நிலையானது காணப்பட போகுது. தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கடகராசி அன்பர்களே, அதில் உங்களுக்கான லாபமும் முதலீடுகளும் அதிக அளவு வந்து ஏற்படும். மேலும் அதன் மூலமாக நல்ல ஒரு உயர்வையும் வந்து பெற முடியும். மேலும் ஒரு சிலருக்கு ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய யோக வாய்ப்புகளும் வந்து தேடி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். அதாவது இந்த தை அமாவாசைக்கு பிறகு கடகராசி நேயர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாங்க. நிதி நிலைமை கண்டிப்பாக மேம்பாடு அடையும். அவற்றை மேம்படுத்த புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா இந்த முறை மிகப்பெரிய வெற்றியானது உங்களுக்கு காத்துட்ருக்கு.
மேலும் குழந்தைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கடகம் ராசி தம்பதிகளாக இருக்கீங்கன்னா இந்த முறை வந்து உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுது. தை அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த ஆறு ராசிகளில் அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தை அமாவாசைக்கு பிறகு வியாபாரம் பெரிதாக விரிவடையும். அதாவது இதுவரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அபிவிருத்தி அடைவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த உடல்நல பிரச்சனைகள் கூட உங்களுக்கு தீர்ந்து போகும். மேலும் உங்களுடைய வீட்டில் உங்களால் மகிழ்ச்சியானது ஏற்பட்டு வளமும் செல்வமும் நிறைந்து காணப்படும். மகிழ்ச்சியால் இல்லம் முழுவதும் திளைத்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு உருவாக போகுது. மேலும் தை அமாவாசைன்னு சொல்லக்கூடிய அற்புதமான தினத்துல விருச்சிக ராசி நேயர்களே உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சியானது காணப்படும். வேலை விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான மாற்றம் வந்து ஏற்பட போகுது. அதாவது நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து பார்ப்பீங்க. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். மேலும் வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு செய்யக்கூடிய வேலையில ப்ரமோஷன் போன்றவை எல்லாமே வந்து கிடைக்கலாங்க. மேலும் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ப வெற்றியானது கண்டிப்பாக உண்டு. அதிர்ஷ்டம் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான அமாவாசையில உங்களுக்கு நல்ல ஒரு நிதி நிலையில முன்னேற்றத்தை வந்து பார்க்க முடியும். உங்களுடைய பயணங்களானது அனைத்தும் சிறந்தபடியாகவே காணப்படும். மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான அத்தனை விதமான அனுபவங்களையும் வந்து அனுபவிக்க போறீங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசி தான். மகர ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அமாவாசையில ரொம்பவே அற்புதமான மாற்றங்களானது உருவாக போகுது. உங்களுடைய ராசிக்கு தொழில் மற்றும் வேலை ரீதியான விஷயங்கள்ல சிறப்பான பலன்களை எல்லாம் பெற முடியுங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலைகள் அனைத்தும் சிறந்தபடியாகவே அமைய போகுது. இது வரைக்கும் பணியிடத்துல மதிப்பு மரியாதை போன்றவையெல்லாம் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு அதற்கான மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்கும். வண்டி, வாகனம், வீடு, மனை போன்ற சொத்துக்கள் வாங்குவதற்கும் நிறைய வாய்ப்புகள் மகர ராசி நேயர்களுக்கு வந்து காணப்பட போகுது. மேலும் ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு, பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் போன்றவை எல்லாமே வந்து கிடைக்கும். வண்டி வாகனத்தை இயக்கும் பொழுது மட்டும் கூடுதலான கவனத்தோடு இருப்பது அவசியம். மொத்தத்துல மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த டைம் ரொம்ப ரொம்ப சாதகமாகவே இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் வந்து வெற்றி பெறுவீங்க. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். வியாபாரத்துல அதிக லாபம் சம்பாதிப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள்ல கடைசியாக, அதாவது ஆறாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசி தான். மீனராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை மாறும். அதாவது புதிதாக வாகனம் வாங்கலாம், ஆடை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நகைகள் வாங்குவதற்கும் மற்றும் பிற பொருட்கள் வாங்குவதற்கும் இந்த நேரத்துல நல்ல வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார நிலையும் சிறப்பாகவே காணப்படும். மேலும் சொந்த தொழிலுக்காக நீங்கள் ஏதாவது முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா இந்த டைமில் வந்து நீங்கள் செய்யுங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு லாபத்தை வந்து கண்டிப்பாக உங்களால் வந்து பெற முடியும். மீனம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த தை மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு திருமண சுப செய்திகளானது தேடி வரும். அது எது வரைக்கும் திருமணமாகாமல் தடைப்பட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, இந்த தை அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், லாபமும் உங்களை தேடி வரும். உங்களுடைய நிதி நிலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து கிடைக்கும். அப்படிங்கிறதுனால நிதி சிக்கல்கள் எல்லாமே வந்து தீரப்போகுது. வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கிறதா மட்டும் இல்லாமல் முதலீடு செய்வதிலும் நீங்கள் வந்து ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதை எல்லாமே ஏற்படும். பிறருடன் நட்பு பாராட்டுதல், பேச்சில் இனிமையை வந்து கடைபிடிப்பது, இதெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். இப்படி செய்வதால் மிகப்பெரிய நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் வந்து நீங்கள் பெறுவீங்க. இந்த பதிவின் மூலமாக தை அமாவாசைக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ராஜ யோகத்தையும் அடையக்கூடிய ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த ஆறு ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ராசி என்ன அப்படின்றத வந்து எங்களோட வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.